மதுரை மாநகராட்சியில் சொத்து வரி விதிப்பில் ஊழல் செய்த தி.மு.க மண்டல குழு தலைவர்களை காப்பாற்ற முதலமைச்சர் மு.க. stalin முயற்சிப்பதாக admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். உள்ளாட்சியில் நல்லாட்சி என்று விளம்பரப்படுத்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள் தற்போது குடும்ப ஆதிக்கத்தால் சீரழிந்துள்ளன. தி.மு.க ஆட்சிக்கு வந்ததும் 2 மடங்கு சொத்து வரி உயர்வு, ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயர்வு, பல மடங்கு குடிநீர் கழிவுநீர் கட்டணம், தொழில் வரி, குப்பை வரி பல மடங்கு உயர்வு என அமல்படுத்தியது. ஆனால் சாலை, குடிநீர், தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதையும் மேம்படுத்தவில்லை. மதுரை மாநகராட்சியில் சொத்து வரி விதிப்பில் மிகப்பெரிய ஊழல் நடந்து முன்னாள் உதவி கமிஷனர், மண்டல தலைவரின் உதவியாளர் உட்பட 8 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் மேலும் பலர் கைது செய்யப்படலாம் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. கைதானவர்கள் அனைவரும் மண்டல தலைவர்கள், கவுன்சிலர்கள் கூறியதன் அடிப்படையில்தான் நாங்கள் சொத்து வரியை குறைத்தோம் என்று வாக்குமூலம் அளித்துள்ளனர். எப்போதும் போல குற்றம் செய்தவர்களை காப்பாற்ற முயற்சிக்கும் முதல்வர் stalin சம்பந்தப்பட்ட தி.மு.க மண்டல குழு தலைவர்களை காப்பாற்றும் நோக்கத்துடன் அவர்களை ராஜினாமா செய்ய உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே தி.மு.க ஆட்சியில் கோவை, நெல்லை மாநகராட்சியின் மேயர்களும் ராஜினாமா செய்துள்ளனர். விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்ததாக சர்க்காரியா கமிஷனாலேயே கூறப்பட்ட திமுகவினர் வசம் இருக்கும் மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் மேயர், தலைவர்கள் மீது தி.மு.க மற்றும் அதன் கூட்டணி கட்சி கவுன்சிலர்களே ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறி போராட்டங்களை நடத்துகின்றனர். உள்ளாட்சி பதவிகள் குடும்ப உறுப்பினர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் தங்கு தடையின்றி நடப்பதுதான் இதற்கு காரணம். உள்ளாட்சி அமைப்புகள் திமுகவினரின் குடும்ப ஆதிக்கத்திற்காக உருவாக்கப்பட்டவையோ என்ற சந்தேகம் எழுகிறது. முதலமைச்சர் stalin அடிக்கடி பேசும் உள்ளாட்சிகளில் நல்லாட்சி என்பதை வெற்று வாய்வீச்சாகவே மக்கள் பார்க்கின்றனர். வரும் 2026 admk ஆட்சி அமைந்ததும் தவறிழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அரசு நிர்ணயித்துள்ள தரத்தில் சாலைகள் அமைக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். கவனக்குறைவு ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசுக்கு ஏற்படும் நிதி இழப்பை அவர்களிடம் வசூலிக்க வேண்டும். இது குறித்த வழிகாட்டுதல்களை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை மாநகராட்சியில் சொத்து வரியை குறைத்து நிர்ணயம் செய்ததில் 200 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதில் திமுகவை சேர்ந்த மண்டல குழு தலைவர்களும் நிலைக்குழு தலைவர்களும் ஈடுபட்டுள்ளனர். மேயரின் தனி உதவியாளரும் மாற்றப்பட்டுள்ளார். மாநகராட்சி அதிகாரிகள் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சி 200 கோடி ரூபாய் ஊழலை தி.மு.க அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை விசாரித்தால் குற்றவாளிகள் தப்பிவிடுவர். எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், மதுரை மாநகராட்சியை கலைக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
முதலமைச்சர் stalin கல்லூரிகள் திறந்ததை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து ஜூலை 14ஆம் தேதி கோவையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தி.மு.க மாணவர் அணி அறிவித்துள்ளது. அந்த அணியின் செயலாளர் ராஜீவ்காந்தி கூறுகையில், கோவில்களுக்கு மக்கள் காணிக்கையாக கொடுக்கும் உபரி நிதியிலிருந்து கல்வி நிலையங்கள், சிறார் முதியோர் பராமரிப்பு நிலையங்கள், மருத்துவமனைகள் அமைக்கலாம் என்பது ஹிந்து அறநிலையத்துறை சட்டங்களில் ஒன்று. அது கூட தெரியாமல் திராவிட இயக்கத்தின் துரோகியாக கல்விக்காக எடுக்கும் முன்னெடுப்புகளை கொச்சைப்படுத்தும் விதமாக பழனிசாமி பேசியுள்ளார். அவரை கண்டித்து வரும் 14ஆம் தேதி கோவை டாடாபாத் சிவானந்தா காலனியில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். அமைச்சரவையில் பங்கு கேட்க வேண்டும் என சட்டசபை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் கேட்பது அவரது தனிப்பட்ட கருத்து என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தி.மு.க கூட்டணியில் அதிக தொகுதிகளை கேட்போம், அமைச்சரவையிலும் பங்கு கேட்போம் என காங்கிரஸ் சட்டசபை தலைவர் ராஜேஷ்குமார் கூறியது அவரது தனிப்பட்ட கருத்து. கட்சியில் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கருத்துக்கள் உள்ளன. டெல்லி மேலிடம் அனுமதி இல்லாமல் ஆட்சியில் பங்கு குறித்து என்னால் எதுவும் பேச முடியாது. தமிழகத்தில் காங்கிரஸ் எவ்வளவு வலிமையாக உள்ளது என்பதை மேற்கோள் காட்டித்தான் திமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்து டெல்லி தலைமை பேசும். ஒவ்வொரு சட்டசபை தொகுதியிலும் காங்கிரஸ் சார்பில் 25,000 வாக்குகள் கூடுதலாக கிடைக்கும் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். மதிமுகவில் நிலவும் குழப்பத்திற்கு தி.மு.க காரணமல்ல, மல்லை சத்யாதான் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியுள்ளார். மதிமுகவை விமர்சித்து மோசமான பதிவுகளை சமூக வலைதளங்களில் வெளியிடுபவர்களுடன் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா தொடர்பு வைத்துள்ளார். அதை ஊக்குவித்தும் வருகிறார். அதனால் தான் கடைசியாக நடந்த நிர்வாக குழு கூட்டத்தில் அவர் செயல்பாடுகளை விமர்சித்து பேசினேன் என்றும் வைகோ கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கல்வியாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்து சமய அறநிலையத்துறை மூலம் கல்லூரிகள் தொடங்கும் விவகாரத்தில் தனது கருத்தை திமுகவினர் திரித்து கூறுகின்றனர் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே பரங்கிப்பேட்டையில் பெண் மர்மமாக உயிரிழந்து கிடந்த வழக்கில் திடீர் திருப்பமாக அவர் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக அவரது கணவர் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருச்சியில் தற்காலிக மின் இணைப்பு வழங்க 10,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற மின் வாரிய வணிக ஆய்வாளரை ஊழல் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். சட்டவிரோதமாக குவாரி அமைத்து மணல் திருட்டில் ஈடுபடுவோர் மீது வழக்கு பதிவு செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது. தி.மு.க அரசால் உயர்கல்வித்துறை அதள பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran கூறியுள்ளார். திறந்த நிலை பல்கலைக்கழக பேராசிரியர்களை மாற்றுக் கல்லூரிகளுக்கு இடமாற்றம் செய்யும் முடிவை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் TTV Dinakaran தெரிவித்துள்ளார்.
அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வரும் 27ஆம் தேதி நடைபெறும் ஆடி திருவாதிரை திருவிழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளார். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உலக புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் கோவிலை மாமன்னர் ராஜேந்திர சோழன் கட்டினார். ஜூலை 27ஆம் தேதி ஆடி திருவாதிரை நட்சத்திர தினத்தில் அவரது பிறந்த நாள் வருகிறது. இந்நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று கடந்த 2021ஆம் ஆண்டில் தமிழக அரசு உத்தரவிட்டு விழாவும் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆடி திருவாதிரை விழா வரும் 27ஆம் தேதி நடக்கிறது. விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார். பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரிகள், மத்திய அரசு அதிகாரிகள், இந்திய தொல்லியல் துறை அதிகாரிகள், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் முகாமிட்டு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் 2 சிறிய பயிற்சி விமானங்கள் நடுவானில் மோதிக்கொண்ட விபத்தில் இந்திய மற்றும் கனடாவைச் சேர்ந்த 2 மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர்.